வணக்கம், நான் தேவா. நம்புங்க, நல்லதே நடக்கும். ஆனால் எப்படி நம்புனா நல்லது நடக்கும்? இதுதான் இங்கே முக்கியமான கேள்வி. இங்கே யாரை கேட்டாலும் நீங்கள் நம்புறீங்களா, உங்களுக்கு நல்லது நடக்கும்னு நீங்கள் நம்புறீங்களா அப்படின்னு கேட்டால், நிச்சயமாக நான் நம்புகிறேன், அந்த நம்பிக்கையில் தான் நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் எத்தனை பேருக்கு அந்த நம்பிக்கை அவங்களுக்கு கை கொடுத்துருக்கு, அதுவும் எவ்வளவு சீக்கிரமாக அது கை கொடுத்துருக்கு, இதெல்லாம் கவனித்து பார்க்கும்போது நம்பிக்கைங்கிறத நாம் உண்மையிலேயே சரியாக புரிஞ்சுக்கிட்டோமா, உண்மையிலேயே நாம் அதை பயன்படுத்துகிறோமா, அதோட ஆற்றல் எவ்வளவு பெருசுங்கிறத நுணுக்கமாக ஆழமாக புரிஞ்சு வச்சிருக்கிறோமா? இதை பற்றி தான் முழுமையாக விளக்கமாக பார்க்க போகிறோம். கடைசி வரைக்கும் கேளுங்க. இது வரைக்கும் என்ன நடந்ததோ நடந்ததெல்லாம் வச்சு இதுதான் நடக்கும் அப்படின்னு நம்புறது ஒரு விதமான நம்பிக்கை. எனக்கு இதெல்லாம் நடக்கும், கண்டிப்பாக இதெல்லாம் நடக்கும் அப்படின்னு நம்புறது இன்னொரு விதமான நம்பிக்கை. ஏற்கனவே நடந்ததை பார்க்குறதும் அதை நம்புறதும் ரொம்ப சுலபம். இதை நம்மளால் ஈஸியாக செய்ய முடியும். ஆனால் இல்லாத ஒன்றை கண்டிப்பாக வரும், கண்டிப்பாக இருக்குது அப்படின்னு நம்புறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா அது நம்மளோட லாஜிக்கல் மைண்டை தாண்டின ஒரு விஷயம். ஆனால் அங்கே தான் உண்மையான மேஜிக்கும் நடக்குது. ஒரு சகோதரி அவங்களுடைய கணவர் ஒரு தீவிரமான குடிப்பழக்கத்துக்கு அடிமையாயிட்டாங்க. அதிலிருந்து அவர் எப்படியாவது மீட்டு கொண்டு வரணும்னு அவங்க செய்யாத முயற்சிகளே இல்லை. நிறைய பயிற்சிகள், வேண்டுதல்கள் எல்லாமே. ஆனால் எதுவுமே அவங்களுக்கு கை கொடுக்கல. குடிப்பழக்கத்திலிருந்து வெளியில் வரக்கூடிய அந்த பயிற்சி முகாம்களுக்கெல்லாம் கூட அவரை கூட்டிகிட்டு போயிட்டு வந்துட்டாங்க. அவரும் அதிலிருந்து வெளியில் வரணும்னு ஆசைப்படுறாரு. ஆனால் அவரால் அதை செய்ய முடியல. அவருடைய மனசு அதுக்கு இடம் கொடுக்க மாட்டேங்குது. அவருக்குள்ளேயே அந்த கவலை, வேதனை எல்லாமே இருந்தாலும் அதை மறக்கிறதுக்கும் அவருக்கு அந்த குடி அப்படிங்கிற விஷயந்தான் தீர்வாக இருக்குது. அவங்க எடுத்துக்கிட்ட முயற்சிகள் ஒவ்வொன்றையும் சொல்லும்போது அது ரொம்ப பிரமிப்பாக இருந்தது. ஆனால் இவ்வளவு விஷயங்கள் செஞ்சும் ஒரு விஷயம் அவங்களுக்கு கிடைக்கல, நடக்கலைங்கும்போது ரொம்ப வருத்தமாக தான் இருந்தது. அவங்களுக்குள்ளே இருந்த அந்த வலியும் வேதனையும் அவங்கள கண்கலங்க வச்சிருச்சு. அவங்களோட கேள்வி என்னன்னா, பிரபஞ்சத்துக்கு கருணையே இல்லையா, நான் இன்னும் என்னதான் செய்யணும்னு அது எதிர்பார்க்குது அப்படிங்கிறது தான். அப்போ அந்த சகோதரி கிட்ட எனக்கு சில கேள்விகள் இருக்குது, அந்த கேள்விகளுக்கு நீங்கள் பதில் கொடுங்க. நாம் இன்னும் கொஞ்சம் ஆழமாக என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ஏன்னா நீங்கள் எவ்வளவு முயற்சி பண்ணியும் ஒரு விஷயம் நடக்காமல் இருக்குது அப்படின்னா அதில் ஏதோ ஒரு காரணம் நிச்சயமாக இருக்கும். என்னோட முதல் கேள்வி, நீங்கள் எவ்வளவு நேரம் ஒரு நாளைக்கு உங்களுடைய கணவரை பற்றி நினைக்கிறீங்க? அதுவும் எப்படி நினைக்கிறீங்க? அவங்களோட பதில், 20 மணி நேரம் குறைஞ்சது. அவரை பற்றின கவலையும் வேதனையும் தான் எனக்கு அதிகமாக இருக்குது. என்ன மாதிரி பயிற்சி பண்ணுறீங்க? பிரபஞ்சத்துக்கிட்ட எப்படி கேட்குறீங்க? அவங்களோட பதில், நான் கண்ணை மூடி கொஞ்ச நேரம் அமைதியாக உட்கார்ந்துருக்கேன். அதுக்கப்புறம் அவருடைய சூழ்நிலை நினச்சி அதனால் எனக்கு ஏற்படக்கூடிய வலி, எனக்கு ஏன் இப்படி கொடுத்துருக்குற அப்படிங்கிறத மனசார நான் வந்து அதுக்கிட்ட புலம்புறேன். எப்படியாவது இதிலிருந்து என்னை காப்பாற்று அப்படின்னு நான் கேட்குறேன். சரி, அவர் நல்லா இருக்கிற மாதிரியும் அவர் நல்லா வந்துடுவார் அப்படிங்கிற மாதிரியான எண்ணங்களும் உங்களுக்குள்ளே வருதா? அதுக்கு அவங்களோட பதில், வருது. ஆனால் அப்படி நான் பார்க்கும்போது இது வரைக்கும் நடந்த விஷயங்கள் அப்படியே என் கண்ணு முன்னாடி வந்து என்னால் அந்த விஷயத்தை முழுசாக அனுபவிக்க முடியலை, பார்க்க முடியலை, உணர முடியல அப்படின்னு சொன்னாங்க. அடுத்த என்னோட கேள்வி, உண்மையிலேயே மனசார சொல்லுங்க, உங்கள் கணவர் இந்த குடிப்பழக்கத்திலிருந்து வெளியில் வந்துருவாருன்னு நீங்கள் நம்புறீங்களா? உங்களுக்கு உண்மையிலேயே தோணுதா அப்படின்னு கேட்ட உடனே, இல்லை கண்டிப்பாக என்னைக்காவது ஒரு நாள் எப்படியாவது நான் அவரை வெளியில் கொண்டு வந்துடுவேன் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் உணர்ச்சிகரமாக பேசினாங்க. உங்கள் நம்பிக்கையை நான் கெடுக்கணும்னு நினைக்கல. ஆனால் உண்மையை உணரும் போது தான் உண்மையான நம்பிக்கை பிறக்கும். அதனால தயவு செய்து உங்கள் மனசில் என்ன இருக்கோ அதை சொல்லுங்க. அப்போ தான் அதுக்கு தகுந்த மாதிரி நாம் சில விஷயங்களை பார்க்க முடியும். கொஞ்சம் தயங்கிக்கிட்டே, ஆமாம் சார், எப்படி அவர் வரப்போகிறாருன்னு எனக்கு தெரியல, அதனால் கொஞ்சம் பயமாக இருக்குது. ஒருவேளை இப்படியே கடைசி வரைக்கும் இருந்துருவாரோங்கிற எண்ணம் வந்து எனக்கு ரொம்ப அதீதமாக இருக்குது, அதுதான் என்னை ரொம்ப காயப்படுத்திக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அப்போது உண்மையிலேயே உங்களுக்கு ஒரு பூரணமான நம்பிக்கை இன்னும் வரல இல்லையா? இல்லை சார், அதெல்லாம் இல்லை, கண்டிப்பாக நான் நம்புகிறேன், கண்டிப்பாக அவர் வெளியில் வந்துடுவார், எப்படியாவது நான் வெளியில் கூட்டிகிட்டு வந்துடுவேன் அப்படின்னு சொல்லி மறுபடியும் சொன்னாங்க. நீங்கள் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். நமக்கு சூழ்நிலையை பார்க்கும்போது, அதை ஆழமாக கவனிக்கும்போது ஒரு விதமான பயம், பதட்டம், எதிர்காலத்தில் இது என்னவா போய் முடியுமோ அப்படிங்கிற பயம், இதெல்லாம் சேர்ந்து ஒரு உணர்ச்சி கொந்தளிப்பாக உருவாக்கும் போது நாம் நமக்கு நாமளே சொல்லிக்கிற சமாதானமான வார்த்தைகள் ஒரு நாளும் நம்பிக்கையாகாது. ஆனால் நான் அதை நோக்கி தானே சார் போய்கிட்டு இருக்கேன், அப்போ நான் அதை அடைஞ்சு தானே தீருவேன் அப்படின்னு சொன்னாங்க. உண்மைதான், அதை நோக்கி தான் போகிறீங்க. உங்கள் நோக்கம் சரியாக இருக்கிறதுனால தான் நாம் இன்னைக்கு இந்த விஷயத்தை பேசிக்கிட்டு இருக்கோம். நீங்கள் உங்கள் நோக்கத்துக்கான பாதையில் போகலைங்கிறதுனாலையும் அந்த பார்வை சரியாக மாறணுங்கிறதுக்காகவும் தான் இவ்வளவு விஷயங்களும் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ நான் சொல்கிற சில விஷயங்களை சிந்திச்சு பாருங்க. முதல்ல உங்கள் கணவர் வந்து தினமும் ஒரு 4 தடவை 5 தடவை குடிச்சுக்கிட்டு இருந்தவர் திடீர்னு ஒரு 2 தடவையை குறைச்சிக்கிட்டாரு அப்படிங்கிறது நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்கும்போது, அது என்ன இருந்தாலும் 3 தடவை குடிக்கிறாரு தானே சார், அது எப்படி அது முழுசாக விட்டால் தானே? இதுதான் முதல் பிரச்சனை. மாற்றம்ங்கிறது, உருவாக்கம்ங்கிறது படிப்படியாக தான் நடக்கும். ரொம்ப அதீதமான பழக்கத்துக்கு அடிமையான ஒருத்தர் ஒரே நாளில் எல்லாத்தையும் சட்டுன்னு விட்டுட்டு மாற முடியாது. நாம் மாயாஜாலங்கள்னு சொல்கிற விஷயங்கள் கூட பல விஷயங்கள் நமக்கு பின்னாடி நம்மளறியாமல் நடந்து அது எல்லாம் ஒன்று சேர்ந்து நம்மளுடைய பெரும் முயற்சி இல்லாமல் நடக்கிறதைத்தான் நாம் மாயாஜாலம்னு சொல்கிறோமே தவிர, நினச்ச அடுத்த நொடியே எல்லாமே ஒரே நொடியில் நடந்ததா நாம் மாயாஜாலம்னு சொல்கிறதில்ல. ஏன்னா எப்பவுமே அந்த மாதிரி நடக்க வாய்ப்பே இல்லை. எல்லாமே படிப்படியாக ஒரு தொடர் நிகழ்வாதான் நடக்கும். சரி, இப்போ உங்கள் கணவர் டெய்லி குடிக்காம ஒரு நாள் விட்டு ஒரு நாள் குடிக்கிறாரு அப்படின்னா நீங்கள் என்ன செய்வீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும் சார், அப்போ பரவாயில்ல அப்படின்னு தோணும், நான் பாட்டுக்கு என் வேலையை பார்ப்பேன் அப்படின்னு சொன்னாங்க. சரி, ஒரு நாள் விட்டு ஒரு நாளுங்கிறது 3 நாள் விட்டு ஒரு நாள் அந்த மாதிரி குடிக்கிறாரு அப்படின்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் சார், கொஞ்சம் அப்பா அப்படின்னு ஏதோ ஒரு தெம்பு வந்த மாதிரி, நீங்கள் சொல்லும் போதே ஒரு தெம்பு வந்த மாதிரி இருக்குது சார் அப்படின்னு சொன்னாங்க. சரி, இப்போ அவரே ஒரு வாரத்துக்கு ஒருக்க 10 நாளைக்கு ஒருக்க தான் கொஞ்சம் லிமிட்டாக, அதை விட முடியாமல் கொஞ்சம் லிமிட்டாக சாப்பிட்றார் அப்படின்னா எப்படி இருக்கும் உங்களுக்கு அப்படின்னா, பரவாயில்ல சார், அது பரவாயில்ல, ஏதோ சந்தோஷத்துக்கு நிம்மதிக்கு குடிச்சிட்டு போகட்டும் பரவாயில்ல அப்படின்னு ரொம்ப உணர்ச்சியாக சொன்னாங்க. இப்போ நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்கன்னு சொல்லும்போது அவங்களுக்குள்ள இனம் புரியாத ஒரு சின்ன சந்தோஷம் அது புன்னகையாக வெளிப்படுது. நல்லா இருக்குது சார், இதை கேட்குறதுக்கும் இது நடந்தால் எப்படி இருக்கும்னு யோசிக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. இப்போ தான் நீங்கள் உண்மையான நம்பிக்கையை உணர்றீங்க. இந்த உண்மையான நம்பிக்கையை நீங்கள் உணரும்போது உங்களுக்குள்ள இருந்து நிம்மதியும் சந்தோஷமும் வெளிப்படுமே தவிர, இதுக்கு முன்னாடி நாம் பார்த்த மாதிரி நம்ம பயத்தை நம்மளோட சந்தேகத்தை மட்டுப்படுத்திக்கக்கூடிய அந்த சமாதானமான வார்த்தைகள் இதில் வராது. அப்போ உண்மையிலே நாம் ஒரு விஷயம் நடந்தால் எப்படி இருக்கும்னு யோசிக்கும்போது நமக்குள்ளே ஏற்படுற அந்த இனம் புரியாத சந்தோஷம் நமக்குள்ள நம்பிக்கையை உருவாக்குது. அந்த நம்பிக்கை தான் நமக்கு நல்ல விஷயங்களை கொண்டு வந்து சேர்க்க போகுது. அந்த சகோதரிக்கு புரிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் ஒரு 6 மாதம் கழித்து அவங்க கிட்ட இருந்து கால் வந்தது. அந்த சகோதரி ரொம்ப சந்தோஷமாக பேசினாங்க. சார், நீங்கள் சொன்ன மாதிரியே நடந்துருச்சு. நீங்கள் 10-15 நாளைக்கு ஒருக்க குடித்தா எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்க. இப்போ அவர் அப்படி தான் இருக்கிறாரு. முழுசாக விடலை, ஆனால் 10 நாளைக்கு 15 நாளைக்கு ஒருக்க தான் குடிக்கிறார். இதனால் எந்த பாதிப்பும் இல்லை. அவர் இப்போ கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக ஆரோக்கியமாகிறது நல்லா தெரியுது. நிறைய விஷயங்களில் ஈடுபடுறாரு. குடும்பம் சார்ந்த நிறைய விஷயங்களை பொறுப்பாக பார்த்துக்கிறாரு. எங்களோட உட்காந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுறாரு. கொஞ்சம் நிம்மதியும் சந்தோஷமும் அதிகமாகவே இருக்குது சார் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஹாப்பியாக அதை ஷேர் பண்ணாங்க. நீங்கள் என்ன பண்ணீங்க அப்படின்னு அவங்கக்கிட்ட கேட்டேன். நீங்கள் எனக்கு அன்னைக்கு பேசினதுக்கப்புறம்தான் என் கணவர் மாறவே மாட்டார்னு என்னை அறியாமல் நான் உள்ளுக்குள்ளே நம்பிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறது எனக்கு புரிஞ்சுது. ஸோ அப்போது நாமளே இப்படி நினச்சோம்னா அவர் எப்படி மாறுவார்? முதல்ல நாம் எப்படி அவருக்கு உதவி செய்ய முடியும்? நாம் இனிமே அந்த குடி பழக்கத்தையோ அந்த விஷயங்களையோ நாம் இனிமேல் பெருசாக எடுக்கக்கூடாது. நமக்கு என்ன வேணும்? அவர் சந்தோஷமாக இருக்கிறத நம்ம பார்க்கணும். அதனால் நாம் அதிலேயே கவனம் செலுத்துவோம். இனிமேல் அவர் குடிச்சிட்டு வந்தாலும் அவருக்கு என்ன தேவையோ அதை செஞ்சுட்டு, அதுவும் முழு மனசோட, சும்மா அந்த எரிச்சல் வெறுப்பு இதெல்லாம் இல்லாமல் முழு மனசோட அவரை பார்த்துக்குவோம். கண்டிப்பாக நம்மளோட நம்பிக்கை அவரை மாற்றும் அப்படின்னு நான் நம்பினேன். அன்னையிலிருந்து பெருசாக ஒன்றும் மாற்றம் நடக்கலை. அவர் அதே மாதிரி குடிச்சிட்டு வந்தார், வீட்டில் அதே மாதிரி விஷயங்கள் நடந்துச்சு. ஆனால் நான் வேதனைப்பட்டுக்கலை, அதுக்கு பதிலாக அந்த விஷயத்தை ஏற்றுக்கிட்டேன். ஏன்னா இது இன்னைக்கு உள்ளது, நாளைக்கோ நாளான்னைக்கோ அடுத்த மாதமோ இது தொடர போகிறதில்ல. நான் நினச்ச மாதிரி என் வாழ்க்கை மாறப்போகுதுங்கிற உணர்வு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக எனக்குள்ளே அதிகமாக ஆரம்பிச்சிச்சு. ஏன்னா நான் அதை பற்றி அதிகமாக சிந்திக்க தொடங்கினதுனால. அதுக்கப்புறம் ஒரு மாதம் கழித்து கொஞ்சம் கொஞ்சமாக சில விஷயங்களில் அவருக்கே ஒரு புரிதல் வந்துச்சு. ரொம்ப வருத்தப்பட்டார், அவராக குறைச்சிக்க முயற்சி பண்ணார். அவருடைய விஷயங்களுக்கு நான் பலம் சேர்த்தேன். உங்களால் முடியும், நீங்கள் நினச்சா முடியும், இதை ஒரு பெரிய பிரச்சனையாக பார்க்காதீங்க, நம்மளால் இதை செஞ்சுக்க முடியும் அப்படின்னு நான் சொன்னேன். இதே மாதிரி நான் ஏற்கனவே அவர்கிட்ட நிறைய தடவை சொல்லியிருக்கேன். ஆனால் எனக்குள்ளேயே நம்பிக்கை இல்லாததுனால அவருக்கும் அந்த நம்பிக்கை போய் சேரல. ஆனால் இந்த தடவை நான் நம்பிக்கையாக இருந்ததுனால என்னுடைய வார்த்தைகள் அவருக்கு மிகப்பெரிய ஊக்கத்தை கொடுத்துச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக அவரும் 3-4 தடவைங்கிறத 2 தடவை ஆக்குனாரு, அப்புறம் ஒரு தடவை ஆக்குனாரு, அப்புறம் ஒரு நாளைக்கு ஒரு கண் மாற்றினாரு, 2 நாள்னு மாற்றினாரு. இப்போ கிட்டத்தட்ட 5-5.5 மாதத்தில் 10-15 நாளைக்கு ஒரு முறை அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழலுக்கு வந்துட்டார். அவருக்கு நாம் மீண்டு வந்துட்டோம், நம்மளால் மீட்டெடுக்க முடியும், அதுலேயும் நம்மளை பார்த்துக்க மீட்டெடுக்க என் கூட ஒருத்தர் இருக்காங்கிற எண்ணம் அதை அவரே அவர் வெளிப்படுத்தும் போது வேற என்ன சார் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போவும் கண் கலங்கிட்டாங்க. ஆனால் இந்த தடவை ஆனந்தமாக. ஒரு உறவு நாம் நினச்ச மாதிரி மாறணும், இல்லை அவங்களோட நன்மைக்கு அவங்க மாறணும் அப்படின்னு நாம் ஆசைப்படுறோம். ஆனால் நிறைய நேரங்களில் அவங்களுடைய குற்றங்களை, குறைகளை, அவங்க செய்கிற தவறுகளை நாம் திரும்ப திரும்ப குத்தி காட்டி நமக்குள்ளேயும் நாம் அவங்கள சார்ந்த எதிர்மறையான எண்ணங்களை உருவாக்கிக்கிறோம். அவங்களுக்கும் அவங்க மோசமாக இருக்கிறத அவங்களுக்குள்ள ஒரு கில்த்து வர்ற மாதிரியான சூழல்களை, அதே நேரத்தில் நாம் அவங்க கூட இல்லாமல் நாமளும் அவங்கள குத்தி காட்டுற எல்லாரையும் மாதிரி ஒருத்தராக தள்ளியே நிற்கிற மாதிரியான ஒரு உணர்வு நிலையை கொடுத்துட்றோம். ரொம்ப நெருங்கினவங்களே இதை செஞ்சாங்க அப்படின்னா அந்த உறவோட நிலைமை என்னவாகும்?
நிறைய பேர் என்கிட்ட அடிக்கடி கேட்குற கேள்வி, நான் நம்பி நம்பி ஏமாந்துட்டேன், எத்தனை தடவை தான் நான் நம்புறது அப்படின்னு கேட்பாங்க. நான் எல்லார்கிட்டையும் அப்படி இருங்கன்னு சொல்லலை. ஆனால் ரொம்ப நெருங்கின உறவுக்கிட்ட, நாம் விலகவே முடியாத உறவுகள்கிட்ட நாம் ஜெயிக்கிற வரைக்கும் நம்பி தான் ஆகணும். நம்பி நம்பி ஏமாந்துட்டேன் அப்படின்னு சொல்லும்போது அப்போ நம்ம கொஞ்ச நாள் தானே நம்பிக்கையோடு இருந்திருக்கோம். நாம் எதிர்பாராத ஒன்று நடந்தோடனே நம்ம மனசு மாறிடுச்சு, மறுபடியும் இவங்க திருந்த மாட்டாங்கங்கிற சூழலுக்குள்ளே நம்ம வந்துட்டோங்கிறது தானே அர்த்தம். அப்போ திரும்ப நம்மளை நாமளே சமாதானப்படுத்திக்கிட்டு திரும்ப நம்பி பார்க்கலாம் அப்படின்னு யோசிக்கும்போது மனசு திரும்பவும் இதே தானே நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எண்ணத்தை உருவாக்கிக்கிட்டே இருக்கும். அப்போ திரும்பவும் நம்ம அறகுறையாக தான் நம்புவோம். மறுபடியும் அந்த விஷயங்கள் அப்படி தான் நடக்கும். நான் எத்தனையோ தடவை நம்பி பார்த்துட்டேன், அது அப்படி தான் இருக்குது அப்படின்னா நாம் முழுமையான நம்பிக்கையை, அந்த மாயாஜாலத்தை உருவாக்கக்கூடிய நம்பிக்கையை உருவாக்க தவறிட்டோம். ஒருவேளை நமக்கு அது தெரியலை அப்படின்னு கூட நம்ம வச்சுக்கலாம். ஆனால் நீங்கள் முழுமையாக ஒன்றை நம்பிட்டீங்கன்னா இந்த பிரபஞ்சத்தால் அதை தவிர்க்க முடியாது. கண்டிப்பாக அது அதை உருவாக்கும், உருவாக்கியே தீரும். ஏன்னா நமக்காக நாம் ஒன்றை கேட்டுக்கிறத விட மற்றவங்களுக்காக நாம் ஒன்றை கேட்கும்போது, மனசார ஒன்றை முயற்சி பண்ணும்போது அது 10 மடங்கு அதிகமாக வேலை செய்யும். அதுவும் சுயநலம் இல்லாத பூரணமான ஒரு அந்த உறவோட நன்மையாக மட்டும் இருந்துச்சுன்னா உங்கள் எண்ணத்துக்கு 100% சக்தி உண்டு. நல்லது நடக்கும். நம்புனா நிச்சயமாக நடக்கும். பூரணமான நம்பிக்கை அதுக்கு அவசியமானது. என்ன நடந்ததோ அது மேலே கவனம் வச்சுக்கிட்டு, என்ன இப்போ இருக்கோ அது மேலே இறுக்கமான கவனத்தை பிடிச்சிக்கிட்டு நீங்கள் எதை நம்புறீங்களோ அதை உருவாக்க முடியாது. முதல்ல அந்த பூரணமான நம்பிக்கையே அந்த மனநிலைமையில் வராது. அதனால கடந்த காலத்தை அப்படியே கீழே வச்சிடுங்க. நிகழ்காலம் மாறக்கூடியது தான், ஏன்னா மாறிக்கிட்டே இருக்கக்கூடியது தான். எதிர்காலம் எப்படி இருக்கணுமோ அதை உங்கள் மனசில் முழு நம்பிக்கையாக உருவாக்குங்க. நீங்கள் நம்புறது நிச்சயமாக நடக்கும். நீங்கள் என்ன நம்புனாலும் பூரணமாக நம்பும்போது பிரபஞ்சத்தால் அதை தவிர்க்க முடியாது. நிச்சயமாக அதை உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கும்.
நல்லது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறேன். அப்படி நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா இந்த காணொளியை உங்கள் உறவுகளோடையும் நட்புகளோடையும் பகிர்ந்துக்கங்க. நன்றிகள் கோடி.